என்னன்னு தெரியல, நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு பிரச்சனை உடனே அந்த வந்த அன்னைக்கு பாருங்க எல்லாமே வாங்கியாச்சு. அவங்க சொன்னது ஓனர் சொன்னது எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா கூடு தெரியுதா உங்களுக்கு? எங்கள் ஓனர் டக்குன்னு எங்கள் ஓனர்கிட்ட சொல்லி அரபியில் பேச வச்சேன். அரபியில் பேச வச்சு இந்த மாதிரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே அவரும் பேசினார். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வந்து வீடியோக்கள் போட்டு ரொம்ப நாள் இருக்கும். நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறதோட மாத கணக்கில் ஆகிப்போச்சு. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரிகள் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதாவது ஒய்ஃபு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்புறம் அந்த காரணத்துக்காக நம்ம ஊருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு பிளான் இருந்துச்சு. பிளான்னா திடீர்னு தான் கிளம்புனோம். திடீர்னு கிளம்புனாலுமே அதுவுமே ரொம்ப யோசனை. அதாவது என்ன செய்யலாம் ஏது செய்யலாம், அந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நம்ம என்ன செஞ்சால் நம்ம சரியாக வரும் அப்படிங்கிற அந்த ஒரிகள் நிறைய இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கும் போனோம். அதாவது ஒரு 2 மாதம் அப்போ போயிட்டு வந்து இப்போ 2 மாதம் ஆகுது. ஊருக்கு போய் அப்புறம் அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் ஒய்ஃபுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் காமிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அங்கே போய் காமிச்சு செக் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்காங்க, மற்றபடி இந்த மாதிரி மருந்துகள் சாப்பிடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாகவே ஆனோம். ஊருக்கு போயிட்டு அந்த அந்த வேலைகளாக கொஞ்சம் அலைஞ்சோமா அப்படிங்கிறனால நம்மளால் வீடியோ போட முடியல. வேறு ஒன்றும் இல்லை, அதான் காரணம். இப்போ நம்ம இப்போ வந்து இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ இன்னும் 2 மாதமாக பார்த்திங்கன்னா வீட்டில் அந்த அந்த அளவுக்கு நமக்கு வேலைகள் ஒன்றும் அமையலை, சரியாக அமையலை. அமையாதனால பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து வீடியோ எடுக்க முடியாமல் இருந்துச்சு. சரி, ரொம்ப நாள் ஆகிட்டு சொன்ன மாதிரி மாத கணக்கில் ஆகிப்போச்சு. அதனால் இதுக்கு மேலே வீடியோ போடாமல் இருந்தால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எப்படி வீடியோ போடணுமே அப்படிங்கிறக்காண்டி இப்போ நம்ம வீடியோ நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். இன்ஷால்லா இனிமேல் வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம ரெகுலராக நம்ம கொடுக்குற மாதிரி நான் கண்டினியூ பண்ணுறேன். இன்ஷால்லா நம்மளோட சேனலுக்கு வந்து எல்லாருமே ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அது போக பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த பையனுமே பார்த்திங்க அப்படின்னா சில நேரம் ஸ்கூல் போகிறான், சில நேரம் ஸ்கூல் போக மாட்டேங்கான். ஏன்னா நம்ம இந்த பையன் காலையிலே அவங்களுக்கு தெரியும், காலையிலே அந்த பையன் ஸ்கூலுக்கு போனால் தான் நம்ம அதை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம சரியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தனால இது பண்ணலை. அது போக இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் ஓனரோட மகளுக்கு வந்து மேரேஜுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி பண்ணிகிட்ருக்காங்கனால அவங்களுமே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எப்போ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஃபுல்லாக ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுத்துடுறாங்க. ஏன்னா வெயில் இங்கே இருக்கிறனால இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக கிளைமேட் மாறுது. அதாவது வெயில் முடிய போகுதுன்னு சொல்லலாம். முடிய போகுதுன்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னாலுமே வெயில் அடிக்குது இன்னுமே. இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும் அந்த குளிர் ஆரம்பிக்குது. அதாவது அப்படி ஸ்டேஜ் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற இப்போ தான் மாற ஆரம்பிக்குது, குளிருக்கு மாற ஆரம்பிக்குது. அப்படிங்கிறம்போது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா காலையிலேருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறாங்க. நைட்டுக்கு அப்புறம் தான் அவங்க எதுக்குமே பர்ச்சேஸ் பண்ணணும்னு வைக்கிறனாலுமே நைட்டுக்கு அப்புறம் தான் போகிறாங்க. அப்படிங்கிற நம்மளுக்கு அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முடியாமல் இருந்துச்சு. சரி இப்படியே விட்டால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருமே நம்ம சேனலை கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.
இனிமேல் நம்ம கொஞ்சம் ரெகுலராக போடுறதுக்கு நான் ரெடி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவனை ஸ்கூலில் கொண்டு வந்து விட்ருக்கோம். ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து எக்ஸாம் நடக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளை அங்கேயே ஸ்கூல்லேயே இருக்க சொல்லிட்டான். ஸ்கூல்லேயே இருங்க நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு வர்றதுக்கு. அதனால் இன்றைக்கி என்ன சொல்லிட்டேன்னா, நீங்கள் வீட்டுக்கு போங்க, 8:15 எனக்கு முடியும். அதாவது 7 மணிக்கு தான் வீட்டிலேருந்து நம்ம கிளம்பணும். 7 மணிக்கு கிளம்பும் போதே அவன் சொல்லிட்டான், எனக்கு 8:15 நீங்கள் வந்துடுங்க, என்னை கூப்பிட்றக்கு வாங்க, அவன் நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, இல்லைன்னா எங்கள் ஸ்கூல்லேயே இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டான். சரி, நம்ம ஒரு மணி நேரம் மேலே ஆயிரும், நீங்கள் நம்ம இங்கே எதுக்கு இருக்கணும், பக்கத்தில் தான் இருக்குது வீடு, அதனால நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு கிளம்பிட்டு 8:15 நம்ம திருப்பி வந்து நம்ம கூப்பிட்டு விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அதுக்கப்புறம் நம்ம இப்போ முதல்ல ரூம் போவோம். ரூம் போயிட்டு இன்றைக்கி என்ன மற்ற என்ன வேலைகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா? இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனை. அதாவது நம்மளுக்கு அதாவது என்னென்னா, வந்த உடனேயும் நமக்கு செலவுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட வந்து நம்ம சொன்னோம். அந்த மாதிரி ஓனரும் பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரியால் போட்டு விட்டாங்க. அதாவது ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு, அது போக நமக்கு செலவுக்கு வீட்டுக்கு ஜாமான் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரியால் போட்டு விட்டாங்க. போட்டு விட்டோடனேயும் நான் என்ன செஞ்சேன், எப்போவுமே பார்த்தீங்கன்னா அல்ரேஜ் பேங்கில் தான் எனக்கு சம்பளமே அதில் தான் போடுவாங்க. அது போக செலவுக்கு நம்ம காசு கேட்டோம்னாலுமே எதுலேயுமே அதில் தான் எனக்கு போட்டு விடுவாங்க, ஓனர் தான் போட்டு விடுவாங்க. அதே மாதிரி அவங்களும் போட்டு விட்டுருந்தாங்க. அதாவது நைட்டு வந்திருக்கேன், நைட்டு நான் கேட்டிருக்கேன், நைட்டே போட்டு விட்டாங்க அவங்க. அடுத்த நாள் காலைல ஆச்சு. அடுத்த நாள் காலைல ஆகி அப்புறம் நான் அந்த மாதிரி அம்மாட்ட வெளியே எங்கேயோ போயிருந்தேன், கடைக்கு எங்கேயோ போயிருக்கும்போது போயிட்டு வரும்போது அம்மாட்ட நான் பேசிட்டு நான் வரேன். அம்மாட்ட பேசிட்டு நான் வரேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மெசேஜ் வருது எனக்கு. மெசேஜ் வந்தோடனேயும் என்னென்னு பார்த்தா அம்மாட்ட பேசிக்கிட்டே அந்த மெசேஜை நான் கவனிக்கிறேன். காசு வந்து எடுத்திருக்காங்க பேங்க்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே திருப்பி திருப்பி டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த மெசேஜ் வருது. பார்த்தீங்க அப்படின்னா அதில் கடந்த ஒரு ஃபோனுக்கு நான் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு மீதி கடந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 540 ரியால் கடந்துச்சு பார்த்துவாங்க. அந்த 540 ரியாலையும் பார்த்தீங்கன்னா டாலர் கணக்கில் டாலரில் அவங்க வந்து எடுத்துருக்காங்க. அதாவது ரியாலை டாலர் கணக்கில் ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் ஆகிருக்கு. ஆன்லைனில் பர்ச்சேஸ் ஆகிருக்குன்னு சொல்லி எனக்கு மெசேஜ் வருது. உடனே எங்கள் அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா, எங்கள் அம்மாட்ட சொல்லலை, எங்கள் அம்மா ஏதாவது ரொம்ப கஷ்டப்படுவாங்களான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொல்லலை. ஏம்மா இருமா, ஒரு ஃபோன் இது வருது, ஒரு மெசேஜ் வருது, நான் திருப்பி கூப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு உள்ளே போய் பார்க்குறேன், காசு ஃபுல்லாக காலி. காசு ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுன்னு எனக்கு ஒன்றுமே ஓடலை. என்னடா செய்ய, நம்மளே வந்து செலவுக்கு வேணும்னு சொல்லி வாங்கியிருக்கோம், இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப நேரம் யோசனை பண்ணிவிட்டு என்ன செய்யலாம்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் நேற்று போட்டுவிட்ட காசு வந்து இந்த மாதிரி யாரோ எடுத்திருக்காங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஆகி போச்சுன்னு சொன்னோடனே எங்கள் ஓனர் டக்குன்னு எங்கள் ஓனர்கிட்ட சொல்லி அரபியில் பேச வச்சேன். அரபியில் பேச வச்சு இந்த மாதிரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே அவரும் பேசினார். அவரும் பேசி அந்த மாதிரி கஸ்டமர் கேரை கூப்பிட்டு ஆல்ரெடி கஸ்டமர் கேரை கூப்பிட்டு பேசும்போது அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் இந்த இது பண்ணணும், அதாவது அந்த அப்ளிகேஷனை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம், நீங்கள் வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு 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 மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து காசு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஓனர்கிட்ட பேசியிருந்துருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியில் என்ன ஆச்சுன்னா, ஓனர் பேச வச்சுமே அவங்க அரபியில் பேசியுமே அவங்க என்ன நினச்சிட்டாங்க, வேறு ஆள் தான் என்னோடய அக்கௌண்ட்டை இது பண்ணுறாங்க போல இருக்குது, ஹேக் பண்ணுறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய அக்கௌண்ட்டை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரின்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் போய் ஆளெல்லாம் அலைஞ்சி ஒரு வழியாக அந்த அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணேன். அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆளெல்லாம் அலைஞ்சி ஒரு வழியாக ரெடி பண்ணேன், அப்ளிகேஷன் ரெடி பண்ணேன். ரெடி பண்ணாலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு நமக்கு அந்த காசு போன காசு இன்ன வரைக்கும் வரல. இப்போ 2 மாதமாகுது, 2 மாதமாகவும் இன்னும் வரைக்கும் வரல. பேங்கில் போய் கேட்டால் அவங்க பேங்கில்காரங்க கரெக்டாக அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. கடைசியில் என்னாச்சு அப்படின்னு சொன்னால் இது எப்போ வரும் அப்படிங்கிற ஒரு இதே தெரியல நமக்கு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ நான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இது இருக்கும், அதாவது அப்ளிகேஷன் வச்சுருப்பீங்க, நம்ம பேங்கோட அப்ளிகேஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ்ன்னு சொல்லி ஒரு இடம், அதாவது அந்த அப்ளிகேஷனுக்குள்ள போனீங்களா தெரியும், ஆன்லைன் பர்ச்சேஸ்ன்னு சொல்லி ஒரு டிக் விழுந்திருக்கும். அந்த டிக் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஆனில் தான் இருக்கும் நமக்கு. அந்த ஆனில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இது இந்த பிரச்சனை ஆகுது. நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ்ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கணும். நமக்கு எப்போ நமக்கு தேவையோ அந்த நேரம் மட்டும் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் காசை கணக்கு பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், 540 ரியால் அப்படிங்கிறது வந்து 10,000 ரூபாய்க்கு மேலே போகுது. நம்ம வந்து இது அதாவது என்ன சொல்கிறது, என்றைக்குமே இந்த மாதிரி நடந்தது கிடையாது. நான் போன 2 வருஷமாக அதில் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 4-5 நாள் ஏன்னா சம்பளம் எல்லாம் போடுவாங்க. ஏன்னா எனக்கு இங்கே ரியாலை வந்து கூடுறதை கனெக்ட் பண்ணி தான் நான் வந்து ஊருக்கு அனுப்புவேன். அது வரைக்கும் அந்த அக்கௌண்ட்டில் தான் கிடக்கும் எனக்கு காசு, அந்த அக்கௌண்ட்டில் தான் கிடக்கும். நம்ம வந்து என்ன செய்வோம்னு சொன்னால், ரியால் எப்போ கூடுதோ அப்போ நம்ம அந்த இதை வந்து நான் ஊருக்கு அனுப்புறதுக்காண்டி அது வரைக்கும் அதில் தான் போட்டோம். எப்படியும் ஒரு வாரம் அது ரொம்பலாம் கேப் இருக்காது, அந்த ஒரு வாரத்துக்குள்ளே தான் அந்த ஒரு வாரம் அந்த ரியால் மாறுதா கூடுதா வைக்குதா வாங்குதான்னு சொல்லி பார்த்துட்டு நான் அனுப்பி வைப்பேன். அது வரைக்கும் அதெல்லாம் கிடக்கும், சேஃபாக தான் கிடக்கும். இது நாள் வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. என்னன்னு தெரியல, நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு பிரச்சனை உடனே அந்த வந்த அன்னைக்கு காசு போட்ட அன்னைக்கு வந்த அன்னைக்கு காசு போட்டிருக்காரு, இந்த மாதிரி அடுத்த நாள் காலையில் எடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அது போக இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சேன். என்ன காரணம்னா, நிறைய பேர் இங்கே வந்து சவுதி அரேபியாவில் நிறைய பேர் இந்த அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அதாவது அல்ராஷி பேங்க் உள்ளது நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி நிறைய அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, நிறைய பேங்க் உள்ள அப்ளிகேஷன் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அது எல்லாத்துலேயுமே ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்போவுமே ஆஃப் பண்ணி வைங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ நீங்கள் அதை ஆன் பண்ணி நீங்கள் உங்களோட அந்த வேலை முடிஞ்ச உடனேயுமே, அந்த பர்ச்சேஸ் முடிஞ்ச உடனேயுமே நீங்கள் திருப்பியுமே அந்த ஆன்லைன் பர்ச்சேஸை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வைக்கிறது வந்து பெட்ரு. ஏன்னா நம்மளை கேட்காமையே அந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து நம்மளை கேட்காமையே அதில் வந்து காசு எடுக்க அவங்களால முடியுது. ஆனால் இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னு சொன்னால், பேங்கில் நம்ம கொடுத்துருக்கோம், ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்கோம், நம்மளால் அவங்க எடுக்கிறாங்க. இப்போ வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து டேபி அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. டேபியில் வந்து நம்ம வந்து இது பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதாவது ஆன்லைனில் வந்து ஃபோன் வாங்குறதோ இல்லைன்னா ஏதாவது ஒரு ஜாமான் வாங்குறதோ ஆன்லைன்னா டேபியில் தான். அதாவது டேபியில் வந்து வாங்குறது எப்படின்னா, நம்ம வந்து மாதம் மாதம் கட்டினா போதும் டேபிக்கு. அந்த மாதம் மாதம்னா என்ன சொல்கிறது, இப்போ நம்ம ஒரு 5000 ரியாலோ இல்லைன்னா ஒரு 1000 ரியாலோ வச்சுக்கோங்களேன். 1000 ரியால் நம்ம ஜாமான் வாங்கலாம்னு சொன்னால் அதை 4 தவணையாக நம்ம கட்ட முடியும். 4 தவணையாக கட்டோம்னா இப்போ ஒரு 1000 ரியால்னு வச்சுக்கோங்களேன், 250 ரூபா ஃபஸ்ட்டு நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். 250 ரூபா நம்ம ஃபஸ்ட்டு கட்டுற மாதிரி இருக்கும். மீதி 3 250 ரூபாயை வந்து நம்ம மாதம் மாதம் கட்டினா போதும். அந்த மாதிரி அந்த டேபிளை சொல்லி வாங்குவோம். அது என்ன ஆகும்னு சொன்னால் அந்த டேபிளை வந்து நம்ம ஒரு இது கொடுத்துருப்போம், பேங்க் அப்ளிகேஷன் பேங்கோட கார்டு டீட்டெயில் கொடுத்துருப்போம். அது வந்து அந்த கார்டு டீட்டெயிலுமே வேறு தான். இந்த நான் ஆல்ரெடி டீட்டெயில் வந்து யாருக்குமே கொடுக்கல. நான் யூஆர்பேன்னு சொல்லி ஒரு இது இருக்குது, அதை தான் நான் அந்த டேபிளை கொடுத்துருக்கிறேன். அதில் வந்து என்ன செய்வேன்னு சொன்னால் நான் மொத்தமாக காசு போட்டு வச்சுருவேன். அதாவது இப்போ நம்ம 1000 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டோம், நம்ம ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை, இப்போ ஒரு 2 மாதம் நம்ம இருக்க மாட்டோம்னு சொன்னால் அந்த 2 மாதத்துக்குள்ள காசை நான் அந்த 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 யூஆர்பேன்னு சொல்கிறேன் பாருங்கள், அந்த அக்கௌண்ட்டில் நான் போட்டு வச்சுருவேன். போட்டு வச்சுட்டா என்ன ஆகுதுன்னா, நம்ம இங்கே இல்லை, நம்ம ஊருக்கு போயிட்டால் கூட மாதம் மாதம் அனுப்பிச்சுன்னா அந்த டேட் வந்துச்சுன்னா அந்த டேட்டில் அவங்க அந்த 250 ரூபாயை அதுலேருந்து எடுத்துருவாங்க. இதில் அந்த யூஆர்பியில் நம்ம போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து மாதம் மாதம் அந்த அவங்க எடுத்துருவாங்க. மீதி உள்ள காசை நம்ம இங்கே வந்து கூட நம்ம கட்டிக்கலாம். சரியா? அந்த மாதிரி கணக்கில் நம்ம போட்டு வச்சுட்டா அவங்க அதை எடுத்துக்கிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த அல்ரேஜ் பேங்கில் கிடந்த காசை வந்து இவங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அது நம்மளுக்கும் தெரியாமல் பேங்க்கும் தெரியாமல், பேங்க்கும் அதுக்கு அடப்பட மாட்டேங்குது, அவங்களுக்குமே அடப்பட மாட்டேங்குது. இது எப்படி போணுச்சுன்னு சொல்லி நமக்கு அதை கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க. இப்போ அரபிக்காரங்க, இப்போ எங்கள் ஓனருக்கு போயிருக்குன்னா அவர் போய் அதை பேசி வாங்கிடுவார். இப்போ நமக்கு வந்து அதை வந்து அவங்க ஒரு பெரிய விஷயமாவே நினைக்க மாட்டேங்காங்க. 540 ரியால்னா அது சும்மாவா சொல்லுங்க பார்ப்போம். 540 ரியாலாம் நம்ம பாதி சம்பளம், ஒரு மாதத்தோட பாதி நாள் சம்பளம் நமக்கு அதில் போகுது. பாதி நாள் சம்பளத்துக்கிட்ட நமக்கு அதில் காசு போயிடுது. ஆனால் இவங்க வந்து அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கு வந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா விட தெரியாமல் இருக்குது. அந்த 540 ரியாலுக்கு இன்ன வரைக்கும் அந்த விட தெரியாமல் இருக்குது. அதனால எல்லாருமே கொஞ்சம் உஷாராக இருங்க. நம்மளோட பணத்தை நம்ம தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருந்துவாங்க. அந்த நான் சொன்ன அந்த ஆன்லைன் பர்ச்சேஸை வந்து நீங்கள் எப்போவுமே ஆஃப் பண்ணி வைங்க. உங்களுக்கு தேவை அப்படிங்கும்போது மட்டும் யூஸ் பண்ணிவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்க சொல்லணும்னு நான் நினச்சேன், அதனால நான் சொல்லிட்டேன். இன்ஷால்லா எல்லாருமே ரொம்ப கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பேசிட்டு நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம திருப்பி போய் அந்த பையனை போய் ஒரு 8:15க்கு ஒரு இங்கேருந்து ஒரு 8:10 கிளம்புனா கூட போதும். போனோம்னா ஒரு 8:15க்கு அந்த அங்கே போயிடலாம். அந்த பையனை போய் நம்ம கூப்பிட்டு வரலாம். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளியே கிளம்பியாச்சு. அதாவது இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த பையனை கூப்பிட்றதுக்காக நம்ம ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கோம். மணியை பார்த்தீங்கன்னா மணி 8:11. நம்ம 8:15க்கு முடிஞ்சிடும் இருக்கான். அதனால் இப்போ போயிட்டு நம்ம அந்த பையனை போய் கூப்பிட்டு வருவோம். நம்மளை 8:15க்கு வர சொன்னால் 8:15க்கு வந்து இவ்வளோ நேரம் நின்றுருக்கு. மணி பார்த்தீங்கன்னா மணி 8:51 ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் நின்றுட்டு சரி நான் உள்ளே போய் கேட்போன்ட்டு உள்ளே போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அவனுக்கு வந்து இன்னும் பரீட்சை வந்து எழுதிக்கிட்டு இருக்காப்புல, இன்னும் முடியல, நீங்கள் போயிட்டு ஒரு 11 மணிக்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இவன் சொன்னால் 8:15 நான் வெளியே வந்துடுவேன்னா, சரி வந்துடுவான்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ நேரம் 8:51 வரைக்கும் இருந்து பார்த்தாச்சு, வரல. சரி ரைட்டு இப்போ போய் கேட்டதில் அவங்க என்ன எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்களா. அப்போ நம்ம என்ன செய்வோம், நேராக வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு ஒரு 11 மணிக்கிட்ட வருவோம். ஆமாம், அதுக்கு இடையில அவன் வந்துட்டாங்கன்னா அவன் ஃபோன் பண்ணுவான். ஃபோன் பண்ணதுக்கப்புறம் வந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. நமக்கு இன்றைக்கி காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா மேகி ரெடி பண்ணி கொடுத்துருக்காப்புல.
இதான் நம்ம காலைல சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். இங்கே சாப்பிட்டுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். இப்போ ஓனர் ஃபோன் பண்ணாங்க. ஓனர் ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்துலுக்கு வந்து 11 மணிக்கு முடியும், 11 மணிக்கு போய் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி 10:15 ஆகுது. நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே அவனை கூட போவோம்.
நம்மளுக்கு வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ். இன்றைக்கி பார்த்தீங்களா செமையாக இருக்கா? லெமன் ரைஸ்க்கு வந்து தொட்டுக்கடை பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல. இது வந்து முட்டையை வந்து கட்லெட் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்காப்புல. அது வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. அது போக பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்காப்புல. அதாவது பாதி வேக்காடில் வச்சுருக்காப்புல உருளைக்கிழங்கு பொரியல். அது போக பார்த்திங்கன்னா இது வந்து குடல் கிரேவி இருக்குது. இதுதான் நமக்கு மத்தியானம் சாப்பாடு. வாங்க எல்லாருமே சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காய்கறி மார்க்கெட் வந்துருக்குறோம். பார்த்தீங்களா, இதுதான் காய்கறி மார்க்கெட்டு. இது வந்து முறிஞ்சில் உள்ள காய்கறி மார்க்கெட்டு. நமக்கு இப்போ ஓனர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி காய்கறி மார்க்கெட்டு போய் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்தாச்சு. இப்போ போயிட்டு ஃபோன் பண்ணி கொடுப்போம். கொடுத்துட்டு அவங்க சொல்லுவாங்க என்ன காய்கறி வேணும்னு சொல்லுவாங்க. சொன்னோடனே அப்படி வாங்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காய்கறிலாம் வாங்கியாச்சு. காய்கறியும் வாங்கி அவங்க பழங்கள் வாங்க சொன்னாங்க ஓனர். பழங்கள் இது வந்து பழங்கள் ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாக பழங்கள் ஏரியா. இதுக்கு அடுத்தது தான் நம்ம போய் ஏற்கனவே போயிருந்தோம் இல்லையா, அது அங்கே அந்த சைடு தான் காய்கறி. இது வந்து பழங்கள் ஏரியா. இப்போ எல்லாமே நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா டிக்கிக்குள்ளே வச்சாச்சு. இந்தாருங்க, எல்லாமே வாங்கியாச்சு. அவங்க சொன்னது ஓனர் சொன்னது எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. ஓகே, அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். போகிற வழியில் அந்த பையனுக்கு அப்துலுக்கு சாப்பாடு எதுவும் வேணுமுன்னா, ஏன்னா இந்த ஏரியாவில் தான் ஒரு 2 நாளாக வாங்கிக்கிட்டு இருக்கான். நம்ம அது என்ன பேத் சோர்மாலாம் வாங்கிட்டு இருக்கான். அதனால் அவன் எனக்கு ஃபோன் பண்ணி அவன் வேணுமான்னு கேட்டு அவன் வேணும்னு சொல்லிட்டானா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதையும் சேர்த்தாலும் வாங்கிட்டு போயிடலாம். சரி பார்ப்போம்.
நமக்கு நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா தோசை. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் தோசை போட்டிருக்காப்புல. அது போக அதுக்கு குடல் கிரேவி வந்திருக்கு, தேங்காய் சட்னி, சாம்பார். இதுதான் இப்போ நமக்கு நைட் சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டு இப்போ வெளியே வந்திருக்கோம். நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் இல்லையா, சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க வெளியே போகணும்னு சொல்லிட்டு. இப்போ அவங்கள கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எப்பவும் வருவாங்கல்ல அந்த பியூட்டி பார்லர் சாமான்லாம் வாங்குறதுக்கு, அந்த இதுக்கு தான் வந்திருக்காங்க. சலூன் பியூட்டி சப்ளை இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்துருக்காங்க. அது உள்ளே போயிருக்காங்க. இப்போ நம்ம வண்டியை வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அங்கே நிற்கிறோம். இப்போ இங்கே முடிச்சுட்டு வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படின்னு தெரில. சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேடத்தை கொண்டு போய் அவங்க அந்த நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க சலூன் கடையில் கொண்டு போய் விட்டு நீங்கள் போங்க, நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்னு இருக்காங்க. அவங்க முடிச்சதுக்கப்புறம் நான் போய் அவங்களை கூப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேடத்தை வந்து சலூன்லேருந்து கூப்பிட்டு கொண்டு வீட்டில் விட்டோம். விட்டோடனே பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல் வந்து சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி இந்த கடைக்கு அனுப்பியிருக்காப்புல. இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா கூடு.
இதுதான் உங்களுக்கு ஃபுடு ஹோட்டல். இது இந்த ஹோட்டலோட பேர். இது உள்ளே போய் சாப்பாடு வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் அனுப்பிவிட்டாப்புல. என்ன சாப்பாடு வேணும் அப்படிங்கிறது முத கொண்டு ஃபோட்டோ அனுப்பியிருக்காப்புல. நம்ம இது உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அப்துல் சொன்ன சாப்பாடு நம்ம ஆர்டர் பண்ணுவோம். ஓகே, நம்ம அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்கியாச்சு. இந்த பார்த்தீங்களா, சாப்பாடு வாங்கி வச்சாச்சு. அது போக பெப்சி வாங்கியாச்சு. இப்போ இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் வருதான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேலை முடிஞ்சிச்சு. அப்துல் சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படுக்க வேண்டியதான். மற்றபடி நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நம்ம எப்போவுமே கேட்குறதா நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.